இன்ஜினியரிங் கவுன்சிலிங்கில் 1வது ரவுண்டு, 2வது ரவுண்டு, 3வது ரவுண்டு, இந்த 3 ரவுண்டுலையும் எனக்கு சீட்டே கிடைக்கல சார். இல்லை சார் சீட்டு கிடைச்சிருச்சு, ஆனால் அந்த காலேஜ் பிடிக்கல, கோர்ஸ் பிடிக்கல, இப்போ நான் என்ன பண்ணலாம் அப்படின்னு கேட்டிங்கன்னா உங்களுக்கான அருமையான வாய்ப்பு. 24 மணி நேரத்தில் வேக வேகமாக போய் அப்ளை பண்ணிக்கோங்க. Supplementary கவுன்சிலிங்கான ரெஜிஸ்ட்ரேஷன் நாளையோட முடியுது. என்ன சொல்லியிருக்காங்க? நாளையோட Supplementary கவுன்சிலிங்க்கு அதாவது ரிஜிஸ்ட்ரேஷன் நீங்கள் நாளையோட அதோட முடிஞ்சிடும், அதுக்கப்புறம் பண்ண முடியாது. இந்த Supplementary கவுன்சிலிங்கில் ரிஜிஸ்ட்ரேஷன் பண்ணால் நமக்கு கவர்மெண்ட் கோட்டாவில் ஒரு நல்ல காலேஜில் சீட்டு கிடைக்குமா சார்னு கேட்டிங்கன்னா, அதாவது 1வது ரவுண்டு, 2வது ரவுண்டு, 3வது ரவுண்டு, இந்த 3 ரவுண்டுலையும் நிரம்பாத இடங்கள் எங்கெங்கெல்லாம் சீட்டு எந்தெந்த கல்லூரியெல்லாம் நிரம்பாமல் இருக்கோ அந்த சீட்டு எல்லாமே Supplementary கவுன்சிலிங்க்கு வரப்போகுது. சார் 7.5 ரிசர்வேஷனுக்கு சீட்டு வருமா சார்னு நீங்கள் கேட்பீங்க. அதுக்கு வந்து நான் பதில் சொல்கிறேன். என்னென்னா 1வது ரவுண்டு, 2வது ரவுண்டு, 3வது ரவுண்டில் உள்ளவங்களுக்கே பல பேருக்கு 7.5ல சீட்டு கிடைக்கல. இந்த ரவுண்டில் 7.5 ரிசர்வேஷனுக்கு சீட்டு பெரும்பாளவில் இருக்க வாய்ப்பே இல்லை. எப்படிங்க இருக்கும்? சுத்தமாக முடிஞ்சிருச்சு சீட்டே. அதனால் 7.5 நம்பியெல்லாம் Supplementary கவுன்சிலிங்க்கு நீங்கள் அப்ளை பண்ண வேணாம். ஜென்ரலாக கவர்மெண்ட் கோட்டாவில் எனக்கு ஒரு சீட்டு வேணும் சார் அப்படிங்கிறவங்க அப்ளை பண்ணிக்கலாம். எப்போ சார் வந்து Supplementary கவுன்சிலிங் நடக்க போகுதுன்னா, இப்போ வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெளிவாக இப்போ நான் உங்களுக்கு சொல்கிறேன் பாருங்களேன். அதாவது நமக்கு Supplementary கவுன்சிலிங் ஆகஸ்ட் 21ஆம் தேதி, 22ஆம் தேதி, 23ஆம் தேதி இந்த 3 நாள் நடக்க போகுது. இந்த 3 நாள் நீங்கள் சாய்ஸ் ஃபில்லிங் பண்ண போகிறீங்க. அதில் கவனமாக கேட்க வேண்டியது, Supplementary கவுன்சிலிங்கில் நம்ம எப்படி சார் நமக்கு வந்து அப்ளை பண்ணுறவங்க எல்லாருக்கும் எப்படி என்ன மாதிரி கூப்பிடுவாங்க, எப்படி நடத்துவாங்க அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஆட்டோமேட்டிக்காக அதாவது யார் யாரெல்லாம் அப்ளை பண்ணுறாங்களோ அவங்க எல்லாத்துக்குமே ரேங்க் லிஸ்ட் கொடுப்பாங்க. ரேங்க் லிஸ்ட் வரும், அவங்களுடைய பேர்கள்லாம் வரும். அந்த ரேங்கை வச்சு தான் இங்கேயுமே அட்மிஷன். அதனால் 1வது ரவுண்டு, 2வது ரவுண்டு, 3வது ரவுண்டில் உள்ள நிரம்பிய இடங்கள் தான் இங்கே வரும். ஸோ இங்கேயுமே நீங்கள் கவர்மெண்ட் கோட்டாவில் சார் எனக்கு 25,000 ஃபஸ்ட்டு கிராஜுவேட் இருக்குது சார், எனக்கு வந்து கவர்மெண்ட் கோட்டாவில் படிக்க தான் சார் ஆசை சார், நான் போஸ்ட் மெட்ரிக் ஸ்காலர்ஷிப் வச்சுருக்கேன் சார், போஸ்ட் மெட்ரிக் ஸ்காலர்ஷிப் இருக்குது சார், எனக்கு வந்து 50,000 55,000 வேணும் சார், அப்ளை பண்ணுங்கள். ஒரே ஒரு நாள் தான் டைம், 24 மணி நேரம். இந்த வீடியோ பார்த்துட்டு இருக்கவங்க நாளையோட வேலை முடிஞ்சு போச்சு, அப்ளை பண்ணிக்கோங்க. அப்ளை பண்ணிட்டீங்கன்னா உங்களுக்கு ஆகஸ்ட் 21ஆம் தேதி, 22ஆம் தேதி, 23ஆம் தேதி இந்த 3 நாள் சாய்ஸ் ஃபில்லிங் பண்ணி நீங்கள் ஒரு நல்ல கல்லூரியை எடுத்துக்கலாம். சார் எனக்கு Supplementary கவுன்சிலிங்கில் எதுவுமே தெரியாது சார், சுத்தமாக நாலேஜே இல்லை, எனக்கு சில இன்ஃபர்மேஷன் உங்கள்கிட்ட இருந்து தெரிஞ்சுக்கணும்னு ஆசைப்பட்றீங்கன்னா, எனக்கிட்ட இருந்து தெரிஞ்சுக்கணும்னு ஆசைப்பட்டீங்கன்னா, உங்களுக்குன்னு தனியாக ஒரு WhatsApp Group வச்சுருக்கேன். அந்த WhatsApp குரூப்போட லிங்க் வந்து டிஸ்கிரிப்ஷனில் இருக்குது, அதில் ஜாயின் பண்ணிக்கோங்க. Supplementary கவுன்சிலிங்கை பற்றி தெளிவாக எல்லாமே நான் சொல்கிறேன், எப்படி வரும், எப்படி இடம் எடுக்கணும். அப்ளை பண்ணியிருந்தவங்களுக்கு பிரச்சனை இல்லை, அப்ளை பண்ணாமல் இருக்கிறவங்க அப்ளை பண்ணிக்கோங்க. உங்கள் ஃப்ரெண்டுக்கிட்டலாம் சொல்லுங்கள். கடைசி வாய்ப்புங்க, இனிமேல் வந்து இன்ஜினியரிங் கவுன்சிலிங் முடிஞ்சு போச்சு.
இனிமேல் நீ போய் ஜாயின் பண்ணினா மேனேஜ்மெண்ட் கோட்டாவில் தான் சேரலாம். இதுதான் இறுதி வாய்ப்பு. இந்த இறுதி வாய்ப்பை பயன்படுத்துகிறவன் புத்திசாலி. நீ போகணும்னு நினச்சின்னா நாளைக்கெல்லாம் பேங்க்லலாம் போய் லோன்லாம் கேட்க முடியாது. இதுதான் வாய்ப்பு. நீ வந்து ஃபீஸ் கம்மியாக தான் கட்டி படிக்க முடியும்னா கவர்மெண்ட் கோட்டா தான் நல்ல வாய்ப்பு. நேரடியாலாம் போனீங்கன்னா 1 லட்சம் ஆகும், 1.5 லட்சம் ஆகும், 50,000 ஆகும். மேனேஜ்மெண்ட் கோட்டாலாம் போனீங்கன்னா எப்படி பார்த்தாலும் 1 லட்சம் ஹாஸ்டலோட சேர்த்து 1.5 லட்சம் ஆகுது. கவர்மெண்ட் கோட்டானா உனக்கு இன்னும் கம்மியாகும். இதுலையுமே ஃபீஸ் வந்து வெறும் 50,000 வாங்கக்கூடிய கல்லூரிகள்லாம் இருக்காங்க. காலேஜ் ஃபீஸ் 50,000, ஹாஸ்டல் ஃபீஸ் 50,000. So அதனால் நீ கவர்மெண்ட் கோட்டாவை பயன்படுத்திக்க. இந்த வீடியோவும் ஷேர் பண்ணி 24 மணி நேரத்தில் போய் அப்ளை பண்ண சொல்லுங்கள். வேக வேகமாக கம்ப்யூட்டர் சென்டர், வேக வேகமாக இல்லாட்டி வீட்டிலேருந்தே உட்காந்து அப்ளை பண்ணுங்கள். ஈஸி தான் அப்ளை பண்ணுறது. எப்படி ஃபஸ்ட்டு இன்ஜினியரிங் கவுன்சிலிங்க்கு அப்ளை பண்ணீங்களோ அதே போல் அப்ளை பண்ணிக்கோங்க. அப்ளை பண்ண தெரியாதவங்க உன்னோட படித்தான் பார்த்தீங்களா பசங்க 12th, அவன்கிட்ட கேளு எப்படி அப்ளை பண்ணணும் அப்படின்னு கேட்டீங்கன்னா அவனே சொல்லிடுவான், உன் ஃப்ரெண்டே சொல்லுவான். கம்ப்யூட்டர் சென்டரில் போய் இப்போ இன்னைக்கு இன்னையோட முடிஞ்சு போச்சு 24 மணி நேரத்தில். Okay, thank you very much. அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம். இந்த Supplementary கவுன்சிலிங்கை பற்றி எவ்வளோ வேக்கன்சிலாம் வரும், எப்படியெல்லாம் சீட் இருக்கும் அப்படிங்கிறதெல்லாம் பற்றி அடுத்தடுத்த வீடியோவில் உங்களுக்கு நான் அப்டேட்டடாக சொல்கிறேன். Thank you. மறந்துடாமல் அந்த WhatsApp Group-இல் சேர்ந்துக்குங்க. சேர்ந்துக்கிட்டிங்கன்னா உங்களுக்கு எல்லா இன்ஃபர்மேஷனும் வரும். Thank you.